ஆ ஓ
வழிவிடு, வெளியே போ.
எங்க வீட்டுக்காரர் என்னடி சொன்னாரு?
ஐயோ
எங்க வீட்டுக்காரர் என்ன சொன்னாரு? எங்க வீட்டுக்காரர் என்ன சொன்னாரு? எங்க வீட்டுக்காரர் என்ன சொன்னாரு?
மரியாதை டேய் சீ ஓடு.
எங்க வீட்டுக்காரர் எங்க வீட்டுக்காரர் எங்க
என்ன சொன்னாரு?
என்ன சொன்ன? ஏ தேவடியா
வீட்டுக்காரர் என்ன? எங்க வீட்டுக்காரர் ஓ, எங்க வீட்டுக்காரர் என்ன சொன்னாரு?
ஏய் சாகரியா,
60 புள்ள பெத்து உன்னா அடங்கலையாவா?
தோமா சேர் போட்டு வச்சிருக்கேன்.
என்ன இத 60 புள்ள
டேய்
சாவ போற மாட்டிக்கின்னு இல்ல.
ஓடில அடிக்கிறாங்க.
என்ன சொன்னாருன்னா, எங்க பொண்டாட்டி வந்தா, உங்க வீட்டுல சொன்னாரு, எங்க சம்சாரம் வந்தா.
ஏய் ஏம்பா சாகரியா,
எங்க சம்சாரம் வந்தா
ஓ
இவருக்கு சம்சாரம் உனக்கு என்ன வேணும்?
சரி, அவருக்கு பொண்டாட்டி எனக்கு மாட்டேங்குதா?
என்ன அப்புறம் நீ வேற இல்ல ஒரு வார்த்தை அப்படி சொன்னாரு.
இல்ல, எங்க வீட்டுக்காரு ஒன்றரை முச்சு, நீ ஒன்றரை முச்சு போட்டு ஒன்னா வாழ்ந்துக்கின்னு இருக்கிறோம்.
என்னண்டா
அப்படி இல்லைம்மா, என்ன சொன்னாரு கேளு. அம்மா வந்தா, என் பொண்டாட்டி வந்தா 3 நாளைக்கு இட்டு போய் ரூம் போட்டு தங்கிடான்னு சொல்லிட்டேன்.
எங்கப்பா மகாவீரமா?
மரியாதை கட்டுப்படும்.
மகள் வந்தா பழக்கப்பட்டு சொல்றாரு பேரு.
எங்க வீட்டுக்கார் வந்திருந்தார் நேரமானது கடந்து கொண்டே போகிறது. காலையில வேலைக்கு போகணும். அதனால நான் போயிட்டு வருவா.
ஓகே பாய்.
பா பா பாய் பாய்.
அடி அருமையுள்ள என் கன்யா பானுமதி வருக வருக வருக.
சந்திரமுகவதன சுந்தரரே எந்தன் மன்னா, சந்திரமுகவதன சுந்தரரே எனது மன்னா, சுந்தரரே எனது மன்னா, தொகையால் அடி பணிந்தேனே, உன் அபிமானம் தொகையால் அடி பணிந்தேன். மல்லிகை முல்லை கொண்டு வில்வ மாலை தன்னை கொண்டு,
மல்லிகை முல்லை கொண்டு
மல்லிகை முல்லை கொண்டு வில்வ மாலை தன்னை கொண்டு
மல்லிகை முல்லை கொண்டு மாலை தன்னை
போற்றினேன் அல்லது.
கண்மணி
உங்கள் பாதாள விந்தத்திற்கு அல்லி மல்லி கோங் என்று சொல்லக்கூடிய மலர்களை வைத்து உங்கள் ஆசை மனைவி, அன்பு மனைவி பெருந்திருவா அநேக வந்தனங்க.
வைத்து ஆமா சபாஷ் கண்மணி, அது இல்லறத்தின் ஞான தீபமே எனது கண்ணா, இல்லறத்தின் ஞான தீபமே,
சுவாமி
இல்லறத்து ஞான தீபமே, இல்லறத்து ஞான தீபமே,
இல்லறத்தின் ஞான தீப வல்லவி மனோகரியம்,
ஞான தீபம் வல்லவை மனோகரியா,
இல்லறத்தின் ஞான தீப வல்லவி மனோகரியம்
ஞான தீபம் வல்லவை மனோகரியா.
என்று சுகமா வாழ்வாய் என்று அருளடியாவி. கண்மணி, மன்னன் பாதத்தை நீ பணிந்தாய் அல்லவா?
சுவாமி,
உன் குங்குமம் அறியாமல் படிக்க மங்கள கரத்தோடு வாழ வேண்டி எழுந்திரு.
அப்படி இருந்தாலும் ஒரே ஒரு கருத்து.
வாழ்வில்லா என் துறையே
ஐயே
அந்த கருத்த தன்னை
கருத்தை தானை
சிந்தையில் மகிழும்படி ஓதிரு சுவாமி,
மகிழும்படி
கண்மணி.
இன்று நாள் தினத்திலே ஓட்டோட்டமாக ஓடி வர சொன்ன காரணம் என்னங்க?
ஆமா, மகிழ்ந்து கேளாடி கேளாடி கேளாடி. கண்ணு, பார்வர் புகைம்படியான ராஜசபையில தோதுவார்களை விடுத்து தாதிமார்களை விடுத்து வரும்படியான காரணம் என்ன என்று கேட்கின்றாய் கண்ணு.
சுவாமி. ஆமா. ஆ ஆமா. ஆ
அதுவா இருக்கும்படியான எனது மாமா மானத்து மணி விளக்கு சகுனி மாமா வார்த்தையை கேட்டு பாண்டவரை யுவராஜார்களின் ஏற்றிய தினத்திலே யாருமே செய்யத்தகாத ஒரு பெருத்த ராஜசூயாக செய்து கீர்த்தியும் புகழும் பெற்றார்கள்.
ஆ ஆமா. ஏற்று. ஆமாங்க, செய்ய வேண்டும். ஆமா.
மருமகனே துரியோதனா, நீ சும்மா இருக்கப்படாது.
அதற்கு ஆமாங்க.
அதனால் வேண்டி இது என்ன செய்ய வேண்டும் கண்ணே?
ஆ என்ன செய்யணும்? ஆ
அடிவத்து விளையாக செய்ய, அடிவத்து விளையாக செய்ய செய்ய
செய்ய
கண்ணே, இன்றைக்கு என்ன செய்ய வேண்டும்?
சுவாமி, என்ன செய்யணும்?
அவர் யாரும் செய்யத்தகாத ராஜசூயாக செய்தார்கள் அல்லவா?
ஆமாங்க,
இன்றைக்கு துரியோதனன் வெற்றி வீரையாக செய்ய வேண்டும்.
செய்ய வேண்டும்.
அதனால உங்ககிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு போலாம்.
ஆ என்னங்க, இது வரைக்கும் நீங்க சொன்ன வார்த்தைக்கு மறு வார்த்தை நான் பேசியதே கிடையாது.
உங்ககிட்ட சொல்.
அது உங்களுக்கே தெரியும்.
கிடையாது கிடையாது. ஆமா,
அப்படி இருந்தாலும் கணவன் வாக்கு அது தெய்வ வாக்குங்க. உங்களை மறித்து எதனா நான் சொல்லுவேனா?
கண்டிப்பா கிடையாது கிடையாது.
நீங்க எதை செய்தாலும் அது நன்மைக்கே தான். அப்படி இருந்தாலும் நம்ம வெற்றி வீரையாக செய்யலாம். வாங்க.
ஓய்.
மனையால் பாக்கியமே பெரிது.
ஆ
இந்திய தினத்திலே சொல்லு அழியாமல் படிக்கு கொண்ட கணவனே தெய்வம் வந்து யார் ஒருவர் பாவிக்கின்றார்களோ ஐயா உன் வார்த்தையை நான் மதிப்பதில்லை.
ஆ ஆ ஆ ஆ
ஆகையால் வேண்டி அதுவோ இருக்கும்படியான புறாவி போய்கொண்டே இருக்கின்றது.
ஆ ஆமா.
புறவிக்கு பட்டியம் எழுதி கட்டி வைத்திருக்கின்றோம். அது போய்கொண்டு இருக்கின்றது. அதனால அந்த புறவியை பிடிப்பதற்கு யாரு பார்க்கணும்?
யாரு? தம்பி.
தம்பியா இருக்க முடியாது. பலத்தில மிகுந்த மெட்புரி துச்சாதனன் அழைத்து சீக்கிரம் கொண்டு வா.
ஏழு சபையர்களே, துரியோதன ராஜன் தம்பியா இருக்க முடியாத துச்சாதனன் அழைக்க துச்சாதனன் தருவார்.
ஆமா.
ஓடியா.
ஓம் சரவண பவனே தனியா.